ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. مثل الجنة التي وعد المتقون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறக்கூடிய ஒரு செய்தி, மசலுல் ஜன்னத்தில்லத்தி உய்தல் முத்தகூன், தீமையான காரியங்களை விட்டும் தீமையான செயல்களை விட்டும் எவர் தன்னை தா காப்பாற்றிக் கொண்டார், அப்படி தன்னை காப்பாற்றிக் கொண்ட அந்த இரையச்சவாதிகள், அந்த தக்குவா உடையவர்களுடைய அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான். தீமையான பாவமான காரியங்களிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டவர்கள், அப்படி எவர் காப்பாற்றி கொண்டாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் இந்த தன்மையில இடம் வச்சிருக்கதா இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அவர் சொர்க்கத்தில் இருப்பார், ஆனால் அந்த சொர்க்கத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹத்திகள் அன்ஹார், அவர் எந்த சொர்க்கத்தில் அவர் பிரவேசிப்பாரோ, அவர் எந்த சொர்க்கத்தில் அவர் இருப்பாரோ அந்த சொர்க்கம் தஜ்ரி மின் தஹத்திகள் அன்ஹார், நீர் அருவிகளால் அது அந்த சொர்க்கத்திலே நீர் அருவிகள் அவருக்கு முன்னால் அழகான முறையில் என்ன செய்யும், அது ஓடிக்கொண்டே இருக்கும். உக்குலுஹா தாயிமுன் வதில்லுஹா, நிரந்தரமாக அதனுடைய உணவும் அதனுடைய நிழலும் நிரந்தரமானது. அவருக்கான உணவு அங்கு என்ன செய்யப்படும், பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கும். அவருக்கான உணவு, அவர் என்ன உணவை எதிர்பார்க்கிறாரோ, எந்த சுவையில் அவர் உணவை எதிர்பார்க்கிறாரோ அந்த சுவையான உணவும், அதே போன்று நிழலை பற்றி அல்லாஹ் சொல்றான். வதில்லுஹா, அவருக்கு நிரந்தரமான நிழலை நாம் வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த நிழலுக்கும் மறுமை நாளைக்குமே அது ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு அல்லாஹுவை மறுமை நாளையில பிடிக்கலையோ, யார் அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்தவர்களாக, அவனுடைய வெறுப்புக்கு ஆளானவர்களாக, அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்ற நிறைவேற்றாதவர்களாக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எடுத்த உடனே கொண்டு போய் அல்லாஹ் நரகத்தில் போட்டுறது கிடையாது. அவர்களுக்கு அல்லாஹ் ஆரம்பத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா, அவனுடைய அரிசினுடைய நிழலை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க மாட்டான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு அரிசினுடைய நிழல் கிடைக்கலையோ அவர்னால அங்க நிற்கவே முடியாது.
கடுமையான வெயிலின் காரணத்தினால், அந்த வெயிலுடைய தாக்கத்தின் காரணத்தினால என்ன செஞ்சிருவாரு, நரகத்தினுடைய தண்டனையை விட அரசினுடைய நிழலில் இடம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்துல அந்த வெயில்ல இருக்கவர்களுடைய நிலை ரொம்ப மோசமா இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அவருக்கு நிரந்தரமான, யாருக்கு அவருடைய அவர் சொர்க்கத்தில் தங்கக்கூடிய அந்த தன்மை, அந்த தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய தன்மையில அல்லாஹ் சிறந்ததாக எதை சொல்றான் அப்படின்னு சொன்னா, அருவி ஓடும், நல்ல உணவு கிடைக்கும், நிழல் இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ மறுமை நாளில கொஞ்சோன்னு ஒதுங்கிறதுக்கு, ஒரு ஓரமா ஒதுங்கி நிற்கிறதுக்கு ஒரு நிழல் இருந்தா போதுமே என்று சொல்லக்கூடிய நிலையில மக்கள் இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்துல அல்லாஹ் நிரந்தரமான நிலையில நிழலையும் இந்த தக்குவா உடையவர்களுக்கு நாம் வழங்குவோம் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். அந்த நிலையை இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு பெற்றுத்தருது. இறையச்சவாதிகளாக நாம் வாழ்வதற்கும் இறையச்சத்தை நமக்குள்ள நம்ம உருவாக்கி கொள்வதற்கும் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய ஒரு மகத்துவம் உள்ளதாகவும் ஒரு அவசியமானதாகவும் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அப்போ அத்தகைய இந்த ரமலானுடைய மாதத்துல நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகள் ரொம்ப அதிகமாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப இந்த நோன்பை முறிக்கக்கூடிய செயல்களை பற்றி, எதெல்லாம் நோன்பை முறிக்கும் எதெல்லாம் நோன்பை முறிக்காது என்பதுல ரொம்ப கவனமா இருக்கும். ஒரு நோன்பாளி நோன்பு சகர் சாப்பிடு சகர் சாப்பிடுவதில் எப்படி கவனமா இருக்கணுமோ, ஏன்னா சகருடைய உணவுல பரக்கத்து இருக்குது. சகர் உணவு சாப்பிடாம நோன்பு வைப்பது சரியா, நோன்பு வைப்பது கூட என்னைக்கோ ஒரு நாள் அவர் சகருடைய நேரத்தில் தூங்கிட்டாரு, அந்த நோன்பை என்ன செய்யறாரு, அப்படியே அவர் வந்து தொடர்றாரு அப்படின்னு சொன்னா திறந்துக்கலாம். அறவே சகருடைய உணவு இல்லாமல் அந்த சகருடைய நேரம், குறிப்பிட்ட அந்த நேரம், இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு நான் அப்படியே நோன்பு வைக்கிறேன் நிலைமைக்கு போகக்கூடாது. ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்றாரு ஒருத்தர், ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு அவர் என்ன செஞ்சிடறாரு, இதை நான் சகருடைய நீயத்தா வச்சுட்டு அவர் நோன்பு வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அது கூட கூடாது. அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் அந்த சகருடைய நேரம் என்பதாக இருக்குது. அந்த தஹஜ்ஜத்திற்கும் அந்த ஃபஜருடைய பாங்குக்கும் இடைப்பட்ட நேரம், அந்த அந்த நேரம் இருக்குது, அதுதான் சகருடைய நேரம். அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவுல பரக்கத்து இருக்கு, அந்த உணவுல ஆரோக்கியம் இருக்கு என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் கொஞ்சோண்டு சாப்பிட்டா கூட போதும், நோன்பு வைக்கிறேன் என்கின்ற நியத்துல அவர் கொஞ்சோண்டு சாப்பிட்டா கூட போதும், அதுல அல்லாஹ் பரக்கத் செய்யறான். அப்ப சகருடைய உணவு எப்படி அவசியமோ அதே போன்று ஒரு நோன்பாளியினுடைய முழு கவனம் தன்னுடைய நோன்பு எந்த நிலையிலையுமே முறிந்து போயிடக்கூடாது. நோன்பு என்ன செஞ்சிடக்கூடாது, அவர் முறிச்சிடக்கூடாது. எந்த நிலைமை வந்தாலும் சரி, ஃபர்லான நோன்பு, சுன்னத்தான வாஜிபான நஃபிலான நோன்பு. இதில் நஃபிலான நோன்புக்கும் நோன்பை என்ன செய்யலாம், இடையில முறிப்பதற்கு அனுமதி இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் நஃபிலான நோன்பு வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் வந்து விருந்துக்கு கூப்பிடுறாரு, நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி விருந்துக்கு கூப்பிடுறாரு. இப்போ அந்த நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளி என்ன செய்யலாம், அந்த விருந்துக்கு அவர் போகலாம். அங்க உணவு பரிமாறப்படுது. அப்போ அந்த வீட்டுக்காரர் சொல்றாரு, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. விருந்தாளியாக போன இடத்துல அவருக்கு சாப்பாடு பரிமாறப்படுது, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நஃபிலான நோன்பு வைத்தவர் விரும்பினால் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். விரும்பினால் நான் நோன்பாளின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்துடலாம். அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது அவருடைய உரிமை அப்படி சொல்லப்படுது நஃபிலான நோன்புக்கு. ஆனால் ஃபரலான நோன்புக்கு அந்த நிலை கிடையாது. ஃபரலான நோன்பை எந்த நிலையிலையுமே அந்த நோன்புக்கு முறிவு இல்லாத அளவிற்கு ஒரு நோன்பாளி கவனமாக இருக்கணும். முதல் விஷயம், ஒரு நோன்பாளியினுடைய நோன்பு எப்பெல்லாம் முறியாது அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர் தன்னையே மறந்த நிலையில, அவர் சுத்தமாக மறதியான இருக்கக்கூடிய அந்த நிலையில, மறந்த நிலையில ஒரு உணவை சாப்பிடுறார், மறந்துட்டு சாப்பிடுறார், மறந்த நிலையில தண்ணீரை குடிக்கிறார், மறந்த நிலையில உடல் உறவு மேற்கொள்றார். இந்த மூணு விஷயம் தான். இது மூணையுமே மறந்த நிலையில ஒருத்தர் செய்யறார். மற மறதியான நிலையில உணவு சாப்பிடுவதும், மறதியான நிலையில தண்ணீர் அருந்துவதும், மேலும் உடலுறவு மேற்கொள்வதும் மறந்து இருந்தால், அதாவது உண்மையாகவே அந்த மறதி ஏற்பட்டு அவர் தன்னிலை மறந்து இருந்தார் அப்படின்னு சொன்னா அவருடைய நோன்பு முறியாது என்பதாக சொல்லப்படுது. ஆனால் இதுல அவர் தண்ணி குடிச்சுக்கிறார், தண்ணியை குடிச்சிட்டார். தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஞாபகம் வருது நோன்பாளி, அல்லது தண்ணி குடிச்சதற்கு பிறகு ஞாபகம் வருது நம்ம நோன்பு வச்சிருக்கோமே. இப்ப என்ன செய்யறது? தண்ணி குடிச்சு முடிச்ச உடனே நோன்பு வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டோமேங்கிற ஒரு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த நோன்பு முறிவு ஏற்படாது. அவர் கொடுத்த தண்ணீர் அல்லாஹ் அவருக்கு வழங்கிய அருள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நோன்பாளி மறதியான நிலையில ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சதுக்கு பின்னாடி ஞாபகம் வருது நம்ம நோன்பு வச்சிருக்கோமே, அதனால நோன்பு முறியாது. அந்த தண்ணீர் அல்லாஹ் அவருக்கு வழங்கிய அருளில் கட்டப்பட்டது. எனவே அவர் நோன்பை என்ன செய்யட்டும் அப்படி கண்ணுடைய பண்ணட்டும் என்பதாக சொல்லப்படுது. அதே போன்று ஒரு நோன்பாளி எச்சிலை முழுங்குவதால் என்ன செய்யாது, நோன்பு முறியாது. இன்னைக்கு நம்ம நிறைய நோன்பாளிகளை பார்க்கிறோம், கொஞ்சோண்டு வாயில எச்சி ஊறுனா கூட அதை துப்பிக்கிட்டே இருப்பாங்க. எச்சி கொஞ்சமா வாயில ஊறுனாலும் அந்த எச்சி என்ன செய்ய விடாது, நாக்கில் இருக்க விடாம அதை துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி துப்ப வேண்டிய அவசியம் இல்லை. எச்சியிலை முழுங்குவதால் நோன்பு முறியாது. சளி பிடிச்சிருக்குது, நல்ல எச்சி கெட்டியா இருக்குது, அதாவது கார எச்சியா இருக்குது, இந்த எச்சியை என்ன செஞ்சிடணும், ஒரு ஒரு அதாவது அதனுடைய அளவு ஒரு கொண்டக்கடலை அளவு சொல்லப்படுது, அது அதை முழுங்கிறது தப்பு இல்லை. அந்த காரா எச்சி ரொம்ப அதிகமாக வரும் பொழுது, சளியோடு கலந்து அதிகமாக வரும் பொழுது அதை என்ன செய்யக்கூடாது, நோன்பாளி விழுங்கக்கூடாது, அதை போய் துப்பணும். ஆனால் சாதாரணமாக இயற்கையாகவே நாக்கில் எச்சில் ஊறிக்கிட்டே இருக்கும், இயற்கையாகவே நாக்கில் எச்சில் ஊறிக்கிட்டே இருக்குமே, அப்படி ஊறக்கூடிய எச்சிலை ஒரு நோன்பாளி விழுங்குவதால் நோன்பு முறியாது. அதனால நோன்பாளிகள் என்ன செய்யறாங்க, எச்சி துப்பிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுதான் எனர்ஜி. அந்த எச்சி துப்ப துப்ப அந்த எனர்ஜி போயிடும். அதனால் அந்த எச்சில் முழுங்குவதால் நோன்பு முறியாது என்பதாக சொல்லப்படும். அடுத்து ஒரு நோன்பாளியினுடைய கவனம், அவர் சாப்பிட்ட உணவு அவருடைய பல் பகுதியில் சிக்கி இருக்குது. சகருக்கு சாப்பிட்றாரு, அவருடைய பல்லு இடுக்கில் என்ன செய்யுது, அது சிக்கி இருக்கு. இப்போ அவர் தூங்கி எந்திரிக்கிறார், ஃபஜரெல்லாம் தொழுது தூங்கி எந்திரிக்கிறாரு, பார்த்தா அதில் சிக்கி இருக்கு, பல்லு இடுக்குகள்லாம் அந்த உணவுகள் சிக்கிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து தூக்கி போட்டுறலாமே தவிர அது சிக்கி இருக்கின்ற காரணத்தினால் நோன்பு முறிதல் ஏற்படாது. அதே போன்று சமையல் செய்யக்கூடிய இடம், ஒரு நோன்பாளி என்ன செய்கிறார், சமையல் செய்கிறார், ஒரு நாலு பேருக்கு சமைக்கிறார் அல்லது தனக்காக வேண்டிய சமைச்சுக்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னு சொன்னா அந்த உணவினுடைய உப்பினுடைய அளவை ஒரு நோன்பாளி பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா பார்க்கலாம். அந்த உணவினுடைய உப்பினுடைய அளவை பார்க்கறதுனால அவருடைய நோன்பு முடியாது. நாக்கில் வச்சு அந்த உப்பினுடைய சுவையை அவர் சுவைக்கலாம், ஆனா அதை மிளிக்கிற கூடாது. அதான் உப்பு பார்க்கறதுல கவனமா இருக்கணும். இப்போ ஒரு குழம்புலையே ஒரு ஒரு நோன்பாளி உப்பு பார்க்குற உப்பினுடைய அளவு பார்க்குறாருன்னா கையில ஊற்றி தன்னுடைய நாக்கில் தடவி அதுல உப்பு இருக்கா இல்லைங்கக்கூடிய சுவை அவருக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவை பார்த்ததற்கு பின்னால் அந்த எந்த உணவுக்கு எந்த ஒரு குழம்போ ஏதோ ஒன்று உப்பு பார்த்தாரோ அது உள்ள விழுங்கிடாம அதை துப்பிடணும். அப்ப அந்த சுவையை மட்டும் ஒரு நோன்பாளி அந்த உப்பினுடைய அளவுக்காக வேண்டி, வேற எந்த நோக்கமும் இல்லை, உப்பினுடைய அளவுக்காக வேண்டி ஒரு நோன்பாளி அப்படி உப்பு பார்ப்பதால் நோன்பு முறியாது. அதே போன்று தானாக வரக்கூடிய வாந்தி, இயற்கையாக அவர் நல்லா தான் இருக்கிறார், திடீர்னு என்ன செய்யறது, வயிறை பிரட்டிக்கிட்டு அவருக்கு வாந்தி வருது, அது தானா வருது அப்படின்னு சொன்னா தானாக வரக்கூடிய வாந்தி வாய் நிரம்ப வந்தாலும் நோன்பு முறியாது. தானாக வரக்கூடிய வாந்தி அது கொஞ்சோன்னு வந்தாலும் சரி, இல்லை அது வாய் நிரம்ப அந்த வாந்தி வந்தாலும் நோன்பு முறியாது. வாந்தி வாய் நிரம்ப வந்துருச்சுங்கிற காரணத்தினாடி நோன்பை விடுறவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், அப்படி கிடையாது. தானா வாங்கக்கூடிய வாந்தி அது கொஞ்சமா வந்தாலும் வாய் நிரம்பி வந்தாலும் அந்த நோன்பு முறியாது. அந்த நோன்பாளி அந்த நோன்பை அப்படியே என்ன செய்யலாம், தொடரலாம் என்பதாக நாம் ஹதீஸ்கள்ல நோன்பினுடைய அந்த மசாயில்கள், நோன்பினுடைய சட்டங்கள்ல சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று ரமலானுடைய மாதம் பெரும் பாக்கியமானது. துவாவிற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரை சொல்றாங்க, துவாவிற்காக வேண்டி இந்த மாதம் ரொம்ப பாக்கியமானது. அதாவது வறண்டு போன பூமியை மழை எப்படி செழிப்பாக ஆக்குமோ அது போன்று துவாவும் உபதேசமும் உங்களுடைய உள்ளத்தை செழிப்பாக ஆக்கும்.
என்பதாக சொல்றாங்க. அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல ரெண்டு விஷயம் கிடைக்குது. ஒண்ணு, அதிகமாக துவா செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. எல்லா வக்துக்கும் தொழுகை கிடைக்குது. நிறைய துவாக்கள் செய்யக்கூடிய ஒரு மாதத்தை ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கி தரான். ரெண்டாவது உபதேசங்கள். இந்த மாதிரி இந்த மாதத்துல நிறைய தொடர் பயான்கள் கிடைக்கும், நிறைய மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வோம், நிறைய இபாதத்துல ஆர்வங்கள் ஏற்படும். இப்ப இந்த மாதம் முழுவதும் செவிகளின் வாயிலாக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால துவாவையும் உபதேசங்களையும் ரமலானுடைய மாதத்துல கேட்பதன் மூலமாக உள்ளங்கள் அமைதி பெறுது என்பதாக பார்க்கிறோம். குல்மா யஅபவுக்கும் ரப்பி லவ்லா துவாவுக்கும் அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க கூறு, மக்கள்கிட்ட கூறுங்க, துஆ இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை பொருட்படுத்த மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எந்த அடியான இடத்துல துவா இல்லையோ அந்த அடியானை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அப்போ துவா செய்யக்கூடிய ஒரு மாதம். எனவே ஒரு நோன்பாளி அதிகமாக துவா வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தராங்க. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.